Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் கவினுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து அடிச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி அப்படிங்கிற சீரியல் மூலமாக அறிமுகமானவர் தான் Kavin. இதனைத் தொடர்ந்து ஒரு சில திரைப்படங்கள்ல அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த பிக்பாஸ் சீசன் 3ல இவர் வந்து ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டாரு. இந்த சீசனில் இவர் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் இவருடைய புகழ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் உச்சத்துக்கு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லும். சமூக வலைதளங்களில் இவங்களுக்குன்னு ஒரு தனி ஆர்மியே இருக்குது. ஸோ சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் எல்லாருமே வெறித்தனமாக இவரை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஒரு புகைப்படத்தை Kavin அப்லோட் பண்ணால அதுக்கு மில்லியன் கணக்கில் லைக்ஸ் வந்து விழும். ஸோ அந்த அளவுக்கு சமூக வலைதளங்களில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்காரு. ஸோ பிக்பாஸ் வீட்டில் இருக்கும்போது லாஸ்லியாவோட காதல் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கினார். ஸோ பிக்பாஸ் லாஸ்லியாவோட தந்தையை வந்து இவங்களுடைய காதலுக்கு வந்து சம்மதம் தெரிவிக்காதனால இந்த சீசன் முடிஞ்சாலும் கூட இவங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்காம பேசாமல் இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுடைய ரசிகர்கள் வந்து விடுறதாவே இல்லை. Kavin வந்து தன்னுடைய ஒரு புகைப்படத்தை வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட உடனே ரசிகர்கள் கேட்கக்கூடிய ஒரே கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்லியாவோட திருமணம் எப்போது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து அவர் எப்போ சொல்வார் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கவினுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து அடிச்சிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நாளிதழ் வந்து 2019ஆம் ஆண்டிற்கான சிறந்த டிவி பிரபலம் ஆண்கள் பட்டியலில் இப்போ பிக்பாஸ் Kavin பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவு ரசிகர்களோட அன்பை பற்றி இப்போ முதல் இடத்துல வந்து இருக்கிறாரு. இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிக்பாஸ் கவினே தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை கண்ட ரசிகர்கள் எல்லாருமே லைக்ஸை தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் Kavin ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை இந்த லைக் மூலமாக நீங்கள் தெரிவிங்க. Thank you friends.